காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று இருபத்தி நான்கு. அலுவலக வேலையும் பொது சபை பணியும். வேறெங்கேயோ போவானேன்? சர்க்கார் சிப்பந்திகளையே எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தி ஐந்து, ஒசந்தால் ஜட்ஜு மாதிரியானவர்களுக்கு அறுபது என்று ஏதோ ஒரு வயசில் கம்பல்சரியாக ரிட்டையர் செய்து தானே விடுகிறார்கள். உத்தியோகங்கள் எல்லாவற்றுக்குமே வயசில் லோயர் லிமிட், அப்பர் லிமிட் இரண்டும் வைத்திருக்கிறார்கள். தினம் தினமும் ஆஃபீஸுக்கு போய் அடியிலிருந்து நுனி வரை ஃபைல் பார்ப்பது, எழுதுவது, டைப் அடிப்பது அல்லது இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவது அல்லது டிராயிங் போடுவது, டூர் போவது என்பது போல் இல்லாமல் ஊராட்சி, நாட்டு ஆட்சி ஆகியவற்றின் சபைக்காரர்கள் அவ்வப்போது மட்டும் கூடி பேச்சு வேலையே முக்கியமாய் நடத்தி மேல்மட்டங்களில் மட்டுமே சூப்பர்வைஸ் செய்கிறது போலத்தான் பணி செய்கிறார்கள் என்பது வாஸ்தவம். அதனால் மற்ற சிப்பந்திகளைப் போல இவர்களை தினசரியையால் ஐம்பத்தி ஐந்து அறுபது வயசிலேயே ஆட்டம் கண்டு போகக்கூடியவர்கள் என்று வைத்து ரிட்டையர் செய்ய வேண்டியதில்லைதான். ஆனாலும் டெய்லி ரொட்டீன் எப்படி இருந்தாலும் அகத்தோடு இருந்து ஓய்வெடுத்துக் கொள்பவராலும் கூட எழுபது வயசுக்கு மேல் விருத்தாப்பிய கோளாறுகள் ஒருவருக்கு தலை தூக்குவதுதான் பொது இயல்பு என்பதை கவனித்தால் சட்டசபை மற்ற பொது சபைகளில் உள்ளவர்களுக்கு கூட வயசுக்கு மேல் வரம்பு வைக்க நியாயம் உண்டுதான்.